சின்ன தெருல இருந்துதான் பெரிய தெருக்கு வந்து பெரிய ஆளு ஆனாரு சிவகார்த்திகேயன் ஆமாண்ண அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாளாயிட்டிருக்கு அவரு நீங்க நினைக்கீங்களா ஏன்னா அவரே மாதிரி பெண் ரூம்ல கேட்டீங்க ஆமா அதேதான் திரும்பி நெல்சன் படத்துலயும் சேர்ந்தீங்க என்னன்னா நெல்சன் அடுத்து அவர் மாதிரியே கூட்டணி போகிறீங்க அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா அவர் மாதிரி வரும் அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு இல்லனா எனக்கு அங்க சொன்னதே அப்படியே நானும் சிவான சேதுபதியான எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவா நட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேதுவ அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சு ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டுருக்கேன் கவிஞ்சி ஒரு கொஸ்டின் அதாவது நீங்கள் வந்து ஸ்டார் இந்த படம் அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவாக இருந்தார் பிரசாந்த் ஸ்டார்னு படம் வந்தது அவர் பேரும் காதல் இலவரசன் இன்னைக்கு காதல் இளவரசன் தான் எங்கள் கண்களுக்கு நீங்கள் தான் தெரியுறீங்க அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டிலில் தூக்கிட்டீங்களா அதே மாதிரி ஆனழகன்கிற படத்தில் ஒரு பெண் மேடம் போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் அந்த படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா இல்ல இந்த படத்தோட இப்ப ஸ்டார் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாருமே இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா ஸ்டார்னா வெறுமான அந்த ஸ்கிரீன்ல வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நாம் பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கெலாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை யாரு பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பேரும் நான் அந்த வரி காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் தலைய கோதி என் கை ரேகை ஜாஸ்தி ஆகிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி அந்த தான் அவர் சொல்லிட்டாரு எங்கள்கிட்டருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர் அவரு அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா

லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரிஷ் டாலிக் நன்றி சொல்லுவோம் சார் வளர்ந்து இலனுக்கு ஒரு கொஸ்டின் கவிங்க ஒரு கொஸ்டின் ஓகே ஃபர்ஸ்ட் இளனுக்கு இல்லை நான் உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்குது ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு அதுவும் உங்கள் அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்கள் இந்த படத்தை டேரெக்ட் பண்ணியிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்குது என்னோடய கொஸ்டின் என்னென்னா நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க அது கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா தாக்க ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தாத்தா சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டே இருப்பாங்க நான் ஒருவேளை வேலை ஃப்யூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்குற எடுக்க விஷயம் ஆஹ் கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடிஸ் கெட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க சார் அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கெட்ட போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸ் எடுத்து கரீனா சோப்ரா கரீனா சோப்ரா ஓகே எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பாருல லேடி அதுதான் ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவ்வை சண்மையில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடினரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் அரந்தாங்கி நிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி பரவாயில்ல மூணாவது ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கும்போது பெரிய ஸ்டார்ஸு தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் சொல்லுவாஸ் அன் ஆக்டரா சார் நான் அன் ஆக்டராக ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டராக பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பண்ணுறேன் சார் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடீஸ் கட்டப்பட்டு இருப்பீங்க உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்தது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்கு என்ன பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட விரிவா சசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லார்கிட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ள கொத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த ஜிம்மிக்கிய ஜமிக்கி எதுவும் சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அபின் சார் உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் இளைஞர் முடிச்சு கொடுத்திருக்கார் படத்தை சார் நீங்க சார் நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேக்குறதாவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்க வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஓகே என்ன அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் த சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் எனக்கு என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் கலங்கூல் சீரியல் நடித்தேன் அதில் என்னோட சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடிச்சு நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாயை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படிதான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர என் தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்ரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அந்த நோ சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமாக எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக அதை பேசுகிறது கூட நல்லா இருக்கலாம் மற்றபடி ஃபேக்ஸ் இதுதான்

ஒரு பேர் சொல்ல சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படி தான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்ணுறீங்க யார் குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா புது ஹீரோயின் ஒருத்தர் தமிழ் தெரியல எப்படி சமாளிச்சிங்க ரெண்டு பேரில் யாருக்கும் சொல்லலாம் நேக்கா டேரக்டர் மாதிரி கொடுத்துட்டாரு

ப்ரொஃபஷனலாக ரெண்டு பேரும் பண்ணி கொடுப்பாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைக்கு நாங்கள் எதுவும் இல்லை ஐயா இல்லை சார் என்னென்னா ரெண்டு ஹீரோ என்னாவே ஆனால் நீங்கள் கேட்டது இன்னொரு நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபினட்டாக தமிழ் தெரியாதுனே பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தருக்கு வந்து அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்கிலீஷ்னு சொல்லுவோம் இல்லையா அது அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிக்கேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க